ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க நம்புகிறேங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னங்க போன வீடியோவில் ரொம்ப கொஞ்சம் ஓவராக பேசிட்டேனோ? ஆமாங்க, பேச விட்டால் நல்லாவே பேசிகிட்டு இருப்பேன். இனிமேல் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசுகிறேன், சரிங்களா? நம்ம இன்றைக்கி புட்டை வைக்க போகிறோங்க காலையிலே டிஃபனுக்கு. அதுக்கு புட்டு மாவு எடுத்து தேவையான உப்பு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு வந்துடலாங்க. அதுக்குள்ளேயும் நம்ம போய் தேங்காய் உடச்சி தேங்காய் தண்ணி கொஞ்சம் போல் குடிச்சிட்டு மிச்ச தேங்காவை துருவி எடுக்கணுங்க. காலையில் எந்திரிச்சு எத்தனை எத்தனை வேலைகள் பார்த்தா தான் அதில் இந்த சின்ன சின்ன மூமெண்ட்டுகள் நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக அமையுங்க. காலையில் நம்ம எந்த சலிப்பும் இல்லாமல் எனர்ஜிக்காக பாசிட்டிவாக வந்து வேலை எல்லாமே செய்வோங்க. யாருக்காக? நம்மளுக்காக தானே, நம்ம குடும்பத்துக்காக. அப்போ நம்மளுக்கு எந்த கவலையுமே இருக்காது இல்லையா? அப்போ இந்த குட்டி குட்டி மூமெண்ட்டுகள்லாம் நம்ம என்ஜாய் பண்ணிகிட்டே தாங்க ஒவ்வொரு வேலையுமே ஆரம்பிக்க வேண்டியதாக இருக்குது. என்னங்க, நீங்களும் இப்படித்தானே இருப்பீங்க?
நம்மளோட புட்டு மாவு வந்து நம்ம நிறையாவே தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா? அப்படியே ஊறி சூப்பராக வந்திருக்கு. அதாவது இந்த மாதிரி வந்திருக்கு, தெரியுதா உங்களுக்கு? இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிட்டா, நீங்கள் தேவைப்பட்டால் மிக்சியில் போட்டு ஒரு ஒரு சுற்று விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நைஸாக ஆயிரும். இந்த மாதிரி நம்ம புட்டு மாவு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. குக்கர் நான் அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த குக்கரில் விசில் போடலை. இனிமேல் ஆவி வந்த பிறகு இதில் தான் நம்ம புட்டை வைக்க போகிறோங்க.
ஒருத்தவங்க கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, உங்கள் புட்டு உலக்கை பற்றி கொஞ்சம் காமிங்க அப்படின்னு சொல்லி. இதுதாங்க நான் புட்டு செய்கிற புட்டு மேக்கர். சின்னது தான், ஆனால் நம்மளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ஒன்றரை புட்டு சாப்பிட்றவங்களா இருந்தால், எனக்கெல்லாம் ஒரு ஒரு புட்டு போதும். குழந்தைகளுக்காக இருந்தாலும் ஒன்று இல்லாட்டி ஒரு அரை அந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாங்க. சூப்பரான புட்டு ஈஸியாகவே ரெடி ஆயிரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி ஆவியில் தான் வச்சு எடுக்கிறோம். அதனால ஈஸியாகவும் இருக்கும், கழுவுறதுக்கு சுத்தம் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு கீழே தான் இருக்கும். நான் வாங்கி இப்போ கொஞ்ச நாள் ஆச்சு. இப்போ என்ன விலை விற்கிதுன்னு எனக்கு சரியாக தெரியல. நூற்றி முப்பது, நூற்றி இருபது அந்த மாதிரி பல இதுலேயும் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு இப்படி தான் இருக்கும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கும். மூடி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்துட்டு இந்த சில்லு அச்சு கொடுத்துருக்காங்க. இது இப்படி நம்ம வச்சுட்டு இதில் தேங்காய் பூ போட்டு நம்ம புட்டு மாவு வச்சு அப்படியே அவிச்சு எடுக்கலாம். கொலா புட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அது இருக்குது, குடத்தோடு இருக்குது. இப்போ குடம் எல்லாமே கொடுக்குறாங்க குக்கரில் வைக்கிற மாதிரி. என்னென்ன வேணும் மார்க்கெட்டில் எல்லாம் விதவிதமாக கிடைக்குதுங்க. வாங்க நம்ம இதை எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? வாங்க. நம்ம வந்துட்டு புட்டுக்கு இந்த அச்சு வச்சுட்டோம். வச்சுட்டு இது தேங்காய் பூ
தேங்காய் பூ போட்டுட்டு புட்டு மாவை அப்படி அள்ளி வச்சுக்கலாம். நல்லா உதிரியாக இருக்கணும், அப்போ தான் புட்டு சூப்பராக வரும். ஆனால் தண்ணியில் ஊற ஊற சூப்பராக இருக்குங்க இந்த அரிசி மாவுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி வச்சுட்டு மேலாக கொஞ்சம் போல் தேங்காய் பூ, அவ்வளோதாங்க. மூடி போட்டு அடைச்சிக்கலாம். இங்கே கீழே ஓட்டை இருக்குல்ல, அதனால இந்த விசில் இந்த ஆவியே ஆவி வருது பார்த்தீங்களா, அதில் பார்த்து இப்படி கரெக்டாக வச்சிட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே புட்டு ரெடி ஆயிருங்க. ரெடி ஆகட்டும்.
வச்ச கொஞ்ச நேரத்துலேயே புட்டு சூப்பராக வெந்துருங்க. வெந்தது எடுத்து ஒரு தட்டெடுத்து அப்படியே அழகாக சிரட்டை புட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் அப்படி அந்த அளவுக்கு வருது. நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது மண் அள்ளி சிரட்டையில் அப்படி தட்டி தட்டி விளையாடுவோம்ல, அதே மாதிரி இன்றைக்கி புட்டு வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஊர்ல எல்லாம் கிடைக்குமா? நீங்கள் எங்கே இருக்கீங்க, எந்தெந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர்லெல்லாம் இது கிடைக்குமா, நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். கேரட்டு பீட்ரூட்டு இந்த மாதிரியும் வச்சு நம்ம புட்டை வைக்கலாங்க. அதுக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கேரட்டு பீட்ரூட்டை வந்து துருவி எடுத்துக்கோங்க. தேங்காய் பூ போட்டு மேலாக கொஞ்சம் போல் கேரட்டு இல்லாட்டி பீட்ரூட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ச இந்த நனைச்சி வச்சுருக்க புட்டு மாவையும் அள்ளி வச்சுட்டு அதுவும் இதே மாதிரி தாங்க. கொஞ்ச நேரத்துலேயே புட்டு ரெடி ஆயிரும். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வி கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. கேரட் புட்டு, பீட்ரூட் புட்டு, இனி வேறு எது எது பிடிச்சிருக்கோ உங்கள் ஐடியா வச்சுட்டு மாதுளம்பழம் அந்த ஏதாச்சும் வச்சு மாங்காய் பழம் இதெல்லாம் வச்சு வச்சு இந்த மாதிரி புட்டு அவிக்கலாம்.
நான் நேற்று வீடியோவில் சொல்லி நிப்பாட்டியிருப்பேன், நான் வந்து பெலாக்காய் பறிச்சுட்டு வந்தோம், அதை வெட்டி சிப்ஸ் போடணும், அப்புறம் அவிச்சு சாப்பிடணும் அப்படின்னு. ஆமாங்க, பெலாக்காய் வந்துட்டு சூப்பராக விளைஞ்சிருந்துச்சுங்க. என்ன பண்ணுறது, செம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. மழைக்கும் அதுக்கும் நல்லா சிக்கன் குழம்பு வச்சு இந்த பெலாக்காய் அவிச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இங்கே வந்துட்டு கப்பக்கிழங்கு, இந்த பெலாக்காய் இதெல்லாம் வந்துட்டு நல்லா மசாலா போட்டு அவிச்சு அதுக்கு கறி குழம்பு வச்சு மீன் குழம்பு வச்செல்லாம் சாப்பிடுவாங்க. எனக்குமே அந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள், சரிங்களா? நம்ம வந்துட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு இதில் சிப்ஸ் சிப்ஸு போட்டால் ரொம்ப பிடிக்குங்க. இந்த பெலாக்காய் வந்துட்டு பொடிசாக அப்படி கீறி எடுத்து எண்ணெயில் போட்டு உப்பு தண்ணி கொஞ்சம் போல் தெளித்து விட்டாவே போதும். எக்ஸ்ட்ரா நம்ம கலரு மஞ்சள் பொடி எதுவுமே சேர்க்க வேணாங்க. இதே கலர் கொடுத்து நல்லா சூப்பராக இருக்கும். நேந்திரக்காய் சிப்ஸு சாப்பிட்ருக்கீங்க இல்லையா, அதே மாதிரி தான் இந்த பெலாக்காய் முத்துன பெலாக்காயில் அந்த சொலையை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கீறி கீறி எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும் பெலாக்காய் வறுத்தது. ஊர்லெல்லாம் கிடைக்குமா? நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறேன் உங்கள் அனைவருடைய கமெண்ட்டுக்காகவும், சரிங்களா? அப்புறம் நம்ம சேனல் பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி இப்படி நிறைய பேர் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல நான் இந்த நேரம் கடமைப்பட்டிருக்கேன், சரிங்களா? கூடிய சீக்கிரம் நம்ம ஆயிரம் சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணணும்.
அப்படின்னு நானும் ஆசையாக காத்துட்ருக்கேங்க. என்ன பண்ண, என்னப்பா வீடியோலாம் கொஞ்சமாக பேசுகிற, ஒரு தடவை நிறையாவே பேசுகிற அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கலாம். நான் வந்துட்டு இப்போ புதுசு தானேங்க, எனக்கு வீடியோ எடுக்கவே தெரியாது, சரியாக பேசவும் தெரியாது. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு ஆவலுடன் நானும் வீடியோ எடிட் பண்ணி வீடியோ எடுத்து போடுறேங்க. என்னங்க, இன்றைக்கி நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.